விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி நகரிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். இந்த ஊரில் கோயில் கொண்டிருக்கும் அங்காள பரமேஸ்வரி அம்மன் புற்றுமண்ணால் சுயம்புவாக உருவானவள். நான்கு திருக்கரங்களுடன் இடக்காலை மடித்து வலக்காலை தொங்கவிட்டபடி பிரம்ம கபாலத்தை மிதித்தபடி வடக்கு நோக்கி அருள் காட்சி தருகிறாள். அம்மனுக்கு அருகிலேயே மிகப்பெரிய புற்றும் காணப்படுகிறது. புற்று வடிவில் தோன்றியதால் அம்மனுக்கு புற்றுதேவி என்றும் பெயர் உள்ளது. தண்டேஸ்வரி என்ற திருப்பெயரும் உண்டு. கோயிலுக்கு தெற்கே பெரிய உருவமாக பெரியாயி மல்லாந்து படுத்த நிலையில் அருள்கிறாள். பெரியாயியை வழிபடும் பக்தர்களை தீய சக்திகள் அண்டாது. கோயிலுக்குள் இருக்கும் இரட்டை விநாயகர்கள் மற்றும் இந்த நூற்றி எட்டு விநாயகர்களை தரிசித்தால் வாழ்வில் நன்மை உண்டாகும். கோயிலில் தல விருட்சமாக வில்வ மரம் திகழ்கிறது.
கரண்ட மகுடாம் தேவி நேத்தஞ்சுதம் சதுர்புஜம் டமர்க பாச கபாலஞ்ச சூலம் சவ்யகரம் தாத சைனபாதம் வாமபதஞ்ச குஞ்சுதம் சேமலம் சர்வபுஜங்கம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நமஸ்தே நமஸ்தே. அத்தியபுரேக்த யவகண சகல வினோசனம் விசிஷ்டயாம் அஸ்யாம் சுபதிரி யஜமானி தர்ம பத்தினிகேச சமஸ்த மங்களம் அபிவிருத்தியார்த்தம் இஷ்ட கம்யார்த்தம் சித்தியார்த்தம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நமஸ்தே நமஸ்தே. முதல் வந்து பாண்டிச்சேரி என்று வருகிறார்கள். முதல் பாண்டிச்சேரி, அதுக்கு முன்ன வந்து பெங்களூரு, மைசூரு, வெளிநாட்டிலேருந்தும் அமெரிக்காவிலேருந்தும் வராங்க, டெல்லியிலேருந்தும் வராங்க. அதே போல் வந்து பாண்டிச்சேரி, வேலூர், திண்டிவனம், அவ்வளோ அது திருவண்ணாமலை, திருவண்ணாமலை கரி கிரிவலம் வரவங்க இங்கே வந்து பௌர்ணமி அன்னைக்கு அம்மாளை வந்து பார்த்து கொண்டு போகிறார்கள். பதிமூணு நாள் உற்சவத்தில் பதிமூணாம் நாள் ஏழாம் நாள் தேர் உற்சவம் நடைபெறுகிறது. நாலரை மணிக்கு தேர் ஆரம்பிக்கிறது. தேர் நாலரை மணிக்கு கிளம்பிச்சுனாக்கா கரெக்டாக ஏழு மணி அளவில் வந்து தங்கிக்கிறது. அதே போல் எங்கேயுமே மரத்தேர் இருக்காது. மலையனூரில் தான் தேர், மரத்தேர். அந்த மரத்தேர் சக்தியால் தான் வருகிறது, அம்மனுடைய அருளால்.
மாசி மாதம் அமாவாசை அன்று மேல்மலையனூர் மயானத்தில் நடைபெறும் மயான கொள்ளை திருவிழா பிரசித்தி பெற்றது.
அம்மன் அருளால் வேண்டுதல் நிறைவேற்றிய பக்தர்கள் நன்றிக்கடனாக காய்கனிகள், கீரைகள் என பல வகை பொருட்களை வீசி எறிந்து சூறையிடுவார்கள். இந்த வைபவத்திற்கு வரும் பக்தர்கள் மயான சாம்பலை எடுத்துச் சென்று தமது வீடுகளில் ஒரு துணி முடிச்சில் கட்டி தொங்க விடுவார்கள். இதனால் தீய சக்திகள் விலகும் என்பது நம்பிக்கை. மாசி திருவிழாவின் போது நள்ளிரவு நேரத்தில் சாமியாடிகள் சொல்லும் அருள்வாக்கு அப்படியே பலிக்குமாம். பிரம்மனின் தலையை கொய்ததால் சிவனாருக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் பொருட்டு அவருடைய கையில் ஒட்டியிருந்த கபாலத்தை அங்காளம்மன் அழித்தது இந்த சுடுகாட்டில்தான் என்கிறது தல புராணம். இதையொட்டியே மயான கொள்ளை திருவிழா நடைபெறுகிறது என்கிறார்கள். கபாலத்தை அழித்த பிறகும் அங்காளம்மனின் கோபம் தணியவில்லையாம். அவளது கோபத்தை தணிக்க தேர் திருவிழா நடத்தப்பட்டது. அந்த தேருக்கு தேவர்களும் முனிவர்களும் சக்கரமாகவும் அச்சாணியாகவும் மாறினார்களாம். அங்காள பரமேஸ்வரி அந்த தேரில் ஏறி வலம் வந்து சினம் தணிந்தாள். தேரோட்டம் முடிந்ததும் தேவர்களும் முனிவர்களும் தேரை விட்டு அகன்று சுயரூபம் பெற்று மறைந்தனர். இந்த ஐதீகத்தின்படி ஒவ்வொரு வருடமும் தேரோட்டம் முடிந்ததும் அந்த தேரை பிரித்து விடுகிறார்கள். இறந்த ஆன்மாக்களுக்கு அங்காள பரமேஸ்வரி அம்மன் உணவளிக்கும் விழா இது என்றும் சொல்லப்படுகிறது.
சிவபெருமான் பிரம்மகத்தி தோஷம் பிடித்து அது குணமாகறதுக்காக melmalaiyanur நோக்கி வரும்பொழுது அம்மன் அங்காளம்மன் வந்து மயான காளியா காளியாக உருவெடுத்து அந்த பிரம்ம கபாலத்தை போட்டு மிதிச்ச இடம் இந்த இடம் தான். இதனாலதான் அம்பாள் கிட்ட வரும்போ வரவங்களுக்கு அந்த ஏவல், பில்லி, சூனியம், காத்து கருப்பு, செய்வினை அதெல்லாம் பிடிச்சிட்டு வரவங்களுக்கு எல்லாமே வந்து குணமாகிற இடம் இது, இந்த மயான காளியம்மன் திருக்கோயில். இங்கதான் அமாவாசை அன்னைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து அவங்களோட திருஷ்டியை கழிச்சிட்டு சுத்தி போட்டுட்டு அவங்க என்ன வேண்டுதலோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு போற இடம் இதுதான் மயான காளியம்மன் திருக்கோயில்.
இந்த கோயிலில் பூஜை நடைபெறும் போது புற்று மண்ணை தண்ணீரில் கலந்து பக்தர்களுக்கு கொடுக்கிறார்கள். இந்த தீர்த்தத்தை அருந்தினால் புத்திர பாக்கியம் கிடைக்கும், நோய்கள் விலகும் என்பது நம்பிக்கை. தொடர்ந்து மூன்று அமாவாசை தினங்கள் மேல்மலையனூர் கோயிலுக்கு சென்று ஊஞ்சல் உற்சவம் விழாவை கண்டால் குழந்தை பேறு, திருமண பேறு உள்ளிட்ட அனைத்து விதமான பேறுகளும் கிடைக்கும் என்கிறார்கள் பக்தர்கள். அமாவாசை தினத்தில் நாள் முழுவதும் கோயில் திறந்தே இருக்கும். தீய சக்திகளை விரட்டுவதற்கு மிகச்சிறந்த பரிகாரத்தலமாக விளங்குகிறது மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயம். ஆடி வெள்ளிக்கிழமைகள், நவராத்திரி, கார்த்திகை தீபம், தைப்பொங்கல், மாசி தேர் திருவிழா ஆகியவை மேல்மலையனூரில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்கள் ஆகும். இந்த திருவிழா காலங்களில் அம்மனை தரிசித்தால் ராகு கேது தோஷங்கள் விலகும் என்பது நம்பிக்கை.
குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த புத்து மண் சாப்பிட்டால் அந்த த சகல வியாதிகளும் வியாதிகளும் போய் குழந்தைகள் பிறக்க ஒரு வாயுசு உண்டு. அதே போல் பூ மரம்னு ஒன்று இருக்கிறது. அந்த அம்மா பக்கத்திலே அதை வந்து யானை கட்டினால் குழந்தைகள் பாக்கியம் உண்டு. அவங்க வந்து இது பண்ணுவாங்க. சித்தாங்கு கட்டினால் அவங்களுக்கு குழந்தைகள் குழந்தைகள் பாக்கியம் உண்டு. நல்ல அந்த கை காலுக்கு நோய் நொடி இல்லாத அம்மா தொண்டால் செய்கிறார்கள். எல்லாருக்கும் நல்ல இதுவாகும். அதே போல் பதிமூணு நாள் உற்சவத்தில் மகா சிவராத்திரி என்று வருகிறார்கள். அதுக்கு வந்து மசான கொள்ளையில் அம்மா வந்து புறப்பட்டு அதில் வந்து சில மசானத்தில் ஒரு காளி அம்மன் இருக்கிறார். நம்ம நினச்சது நிறைவேறும் என்று கோழி வாங்கி சூளத்தில் குத்தினால் உங்களுடைய சகல வித வியாதிகளும் சகல சகல இதுகளும் தீர்ந்துவிடும். அதே போல் நெருப்பு திருநா அஞ்சாம் திருநா நெருப்பு திருநா நடைபெறுகிறது. அந்த நெருப்பு திருநாவில் லட்சக்கணக்கான ஒரு அஞ்சு லட்சம் பேர் நெருப்பு மிதிக்கிறார்கள். பக்திகள் நல்ல அருள் வாக்கு தருகிறார்கள்.
அங்காள பரமேஸ்வரிக்கு எலுமிச்சப்பழம் மாலை சாத்தி வழிபட்டால் அம்மன் மனம் குளிர்ந்து நம்மை ஆசிர்வதிப்பாள். அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடன் செலுத்தினால் கணவனை பிரிந்திருக்கும் மனைவி, கணவனால் துன்புறுத்தப்படும் பெண்கள் ஆகியோரின் பிரச்சனைகள் நீங்கும். தம்பதி ஒற்றுமை மேலோங்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். சித்தம் கலங்கியவர்கள் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை மலையனூருக்கு அழைத்துச் சென்றால் விரைவில் அவர்களின் மனநோய் குணமாகும் என்கிறார்கள் பக்தர்கள். பிரம்ம கபாலத்தை அழித்த பிறகு அங்காள பரமேஸ்வரி திருவண்ணாமலைக்கு சென்று தீர்த்தத்தில் மூழ்கி சாப விமோசனம் பெற்றாள் என்றும் கூறுகிறார்கள். ஆகவே திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை வழிபட்டுவிட்டு மேல்மலையனூருக்கு வந்து அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டால் அனைத்து நன்மைகளும் உண்டாகும்.
மேல்மலையனூரில் புத்து உருவாகிய முதல் தரிசனம் புத்து, இரண்டாவது தரிசனம் வந்து மூலவர், மூணாவது தரிசனம் வந்து அன்னபூரணி, நாலாவது தரிசனம் வந்து வடக்கு வாசி வீட்டில் அமர்ந்திருக்கும் சிவனும் பார்வதியும் அன்னதானம் போடுறாங்க பாருங்க. அந்த அன்னதானத்தில் அது வந்து ஒரு அருள் வாக்கு. அதே போல் பெரியாய் பெரியாய் நினச்சதை நிறைவேற்றும்.
ஆபத்தில் உதவும் தாயாகவும் அநீதியை தட்டி கேட்கும் நீதிபதியாகவும் அன்னை எளிய மக்களுக்கு இருந்து வருகிறாள். இவளை வேண்டிக் கொண்டால் எல்லாம் நல்லவிதமாக முடியும் என்பது லட்சோப லட்ச மக்களின் நம்பிக்கை. நம்பிக்கையை விதைக்கும் இந்த தயாபாரியை நீங்களும் சென்று தரிசித்து வாருங்கள். நலமே அளிப்பாள், நல்லருள் புரிவாள்.
ஆரோக்கிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியாக.